இரண்டு பகவத் அவதாரங்கள் மூலமாக வேதத்தினுடைய பலவிதமான பெருமைகளை பார்த்தோம். இப்பொழுது மூன்றாவதாக பெருமாளுடைய அவதாரமாக நாம் எடுத்துக்கொள்ளப் போவது வியாசாவதாரம் என்பது. வியாசர் பெருமாளுடைய அவதாரம். வியாசர் என்பவர் இந்த மகாபாரதத்தை இயற்றியவர், 18 புராணங்களை இயற்றியவர் என்றெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம் அவர் பகவத் அவதாரம் என்பது. அது ஸ்பஷ்டமாக பாகவதத்திலே இருக்கிறது, வியாசர் என்பவர் பகவானுடைய அவதாரம் என்று. வியாசருடைய கிருதியிலே கூட, மகாபாரதத்திலேயே கூட கிருஷ்ணத்வைபாயனம் வியாசம் வித்தி நாராயணம் பிரபும் கோஹ்யன்யோ புவி மைத்ரேய மகாபாரத கிருத் பவேத் என்று வியாசர் அருளியது புராணத்திலேயே கூட இருக்கிறது. பாகவதத்திலே எப்படி இருக்கிறது? தத சப்ததசே ஜாதஹ சத்யவத்யாம் பராசராதி சக்ரே வேததரோ சாகாஹ திருஷ்ட்வா பும்சோல்பமேதசஹ என்று பகவான் வியாசாவதாரத்தை பண்ணின காரியம் என்ன என்றால் வேதத்துக்கான கைங்கரியத்தை தான் இந்த அவதாரத்திலும் பண்ணினார். வேதத்துக்கு இரண்டு விதமான கைங்கரியங்களை பண்ணினார் இந்த 17வது அவதாரத்திலே. பகவான் என்று 10 அவதாரங்கள் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதுல 1 2 கணக்கு போட்டு இந்த 17வது அவதாரமாக இந்த அவதாரத்தை சொல்லுகிறது அந்த சர்க்கம். பராசர முனிவருக்கு சத்தியவதியிடம் பிறந்தார் வியாசர். அதாவது வியாசருடைய அம்மா பேர் பராசர மகர்ஷி. அவருக்கு கிருஷ்ணத்வைபாயனர் என்று காரண பெயராக தான் வந்திருக்கிறது. அதாவது அவர் பேர் கிருஷ்ணர் தான், ஆனால் அவர் துவைபாயனர், ஒரு துவீபத்திலே பிறந்தார். வேதத்துக்கு என்ன கைங்கரியம் பண்ணினார் என்றால் விபஜனம் என்று இன்னொன்று உபபிரம்மணம் என்று. விபஜனம் என்றால் வேதம் கலந்து கட்டியாக இருந்தது, எல்லா வேதங்களும் ஒரே மாதிரியா ஒரே ரூபத்திலே இருந்தன, மிகவும் பெரிசாக அதிகமாக இருந்தன. அப்பொழுது அந்த காலத்திலே இருந்த மகர்ஷிகள் எல்லாம் அந்த வேதங்களை அத்தியனம் பண்ணி ஓதிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் வியாசர் பார்த்தார், இனிமேல் வரப்போகிற காலத்திலே இந்த அளவுக்கு வேதத்தை ஒரு மனுஷனாலே அந்த கலி காலத்திலே மனுஷனுடைய புத்தி குறைந்து போய்விடப் போகிறது, முழு வேதத்தையும் அத்தியனம் பண்ணுவது என்பது சாத்தியமாகாது. அதனாலே அவர்களுக்கு உதவி பண்ணுவதற்காக வேதத்தை நாம் முதலில் 4 வேதங்களாகவும் பிறகு ஒவ்வொரு வேதத்தையும் பல பல சாக்கைகளாகவும் பிரித்து பின்னால் வருகிற சந்ததிகளுக்கு நீங்கள் ஒரு சாக்கையை மட்டுமாவது அத்தியனம் பண்ணுங்கள் என்று சௌகரியத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று வேதத்தை விபஜனம் பண்ணினார். பிரித்து கொடுத்ததால் தான் அவருக்கு வியாசர் என்ற காரண பெயரும் ஏற்பட்டது, வேத வியாசர் என்று.
அவர் பெயர் கிருஷ்ணர் என்பதுதான். அந்த வேத வியாசர் என்பது அவர் இந்த வேதத்துக்கு கைங்கரியம் பண்ணினதுனாலே. இரண்டாவதாக வேதத்துக்கு இன்னொரு கைங்கரியம் பண்ணினார், உபபிரம்மணம் என்று. அதாவது வேதத்தினுடைய கருத்துக்களை எல்லாம் வேதத்திலேயே தான் போய் தேடிக்கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. வேதத்துக்கு அதிகாரிகளாக இல்லாதவர்களை கூட தெரிந்து கொள்ளும்படியாக இவரே இதிகாச புராணங்களை எல்லாம் இயற்றி வேதத்தில் இருக்கிற கருத்துக்களை எல்லாம் மற்ற மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாமர மக்களுக்கும் கொண்டு சேர்த்தார். அவரே கூட சொல்லி இருக்கிறார், இதிகாச புராணாபியாம் வேதம் சமுப பிரம்மயேத் என்று. வேதத்தை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால் இதிகாசங்களையும் புராணங்களையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களுக்கு வேத கருத்துகள் சுலபமாக புரியும் என்று அவர் சொல்லி இருக்கிறார். இந்த உபபிரம்மணம் என்பதை பண்ணுவதிலே மகாபாரதம் என்கிற அவர் இயற்றிய கிரந்தமானது மிகவும் சிறந்ததாக இருக்கிற காரணத்தினாலே பாரதம் பஞ்சமோ வேதா என்று சொல்லும்படி ஆயிற்று.